Kadavul Anugraham channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வாஸ்து பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு Kadavul Anugraham சேனல்ல நிறைய எண்ணற்ற பதிவுகள்லாம், வாஸ்து சார்ந்த பதிவுகள்லாம் போட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில இன்னைக்கு நம்ம அப்பார்ட்மெண்ட் வாஸ்துக்கு, அப்பார்ட்மெண்ட் சார்ந்த பிளாட்டுக்கு வாஸ்து எப்படி பார்க்கணும், அதாவது எப்படி பார்த்தா அந்த பிளாட்டுக்கு நம்ம வந்து குடி போக வேண்டியது இருக்கும் அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். எதுக்காக இந்த டாபிக் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, அப்பார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலே ஒரு இண்டிவிஜுவல் வில்லா போல கிடையாது, ஓகேங்களா? நிறைய ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து என்பது பொருத்தி பார்க்க முடியாது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் முக்கியமான விஷயங்கள் அப்படின்றது சில விஷயங்கள் இருக்கு. மற்றதுல கூட நம்ம நெகோஷியேட் பண்ணிக்கலாம். சில விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது என்னென்ன விஷயங்கள்ன்றதான் மையப்படுத்தி இந்த இது நம்ம பண்ண போறோம். பொதுவாகவே வந்து பார்க்கும்போது, ஏன்னா ஒரு தனி வீடாக இருந்துச்சுன்னா அதுக்குன்னு ஒரு தனி சவுறு இருக்கும். இப்ப அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்படி கிடையாது, பொது சவுறு தான். ஒரு பிளாட்டுக்கு இன்னொரு பிளாட்டுக்கு இருக்கக்கூடிய வால் வந்து காமன் வாலா இருக்கும் மேக்சிமம், சரிங்களா? ஆனா இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு அப்படி இருக்காது. தனித்தனி சவுறு, பொது சவுறு என்பது இருக்காது, இண்டிவிஜுவல் சவுறு என்பது இருக்கும். அந்தந்த தனித்தனி தனி வீடுகளுக்கு பொதுவாகவே அதுக்குன்னு தனி செப்டிக் டேங்கு, அதுக்குன்னு தனியான சம்பு, போர் எல்லாம் தனித்தனியாக இருக்கும். ஆனா அப்பார்ட்மெண்ட் என்பது அப்படி இல்லை. பொதுவாகவே பார்க்கும்போது ஓவரால் அந்த பிளாட்ஸ் எல்லாத்துக்குமே கவர் ஆன மாதிரி ஒரே ஒரு செப்டிக் டேங்க் பெருசா போட்டிருப்பாங்க. அதே போல வந்து சம்புன்றது காமனான சம்பா என்பது இருக்கும், போர் என்பது காமனான போரா இருந்து அதுல இருந்து எல்லாருக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அப்ப சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா நம்ம கவர் பண்ண மாதிரி வாஸ்து என்பது பார்க்க வேண்டியது இருக்கும். இப்ப ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட் பாக்குறீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கான பில்டிங் இப்ப ஓவராலா ஏதாவது ஒரு இடம் அப்படி இருக்குன்னு வச்சுங்க, வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு இப்படி இருக்குதுன்னா சில விஷயங்கள் ஓவராலா நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. பில்டிங்கை தூக்கி இந்த இடத்துல வச்சிருப்பாங்க, வடகிழக்குல வந்து பில்டிங் போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து ஸ்டில்ட்டா தான் இருக்கும், கீழே ஃபுல்லாவே பார்க்கிங் தான் இருக்கும். வெளியிலயும் சில நேரத்துல வந்து பார்க்கிங் வந்து விடுவாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாவே ஓப்பனா விட்டுருவாங்க. இந்த ஓப்பன் ஏரியா, இங்க வந்து ஓப்பன் ஏரியா, தெற்கு பார்த்த சைட்டா இருக்கும். என்ட்ரன்ஸ் வந்து இப்ப சென்டரா வச்சிருக்கலாம், இல்ல தென்மேற்குல வச்சு எங்க வேணா வச்சிருக்கலாம். ஆனா பில்டிங்கை தூக்கி போய் வடகிழக்குல வச்சிருக்காங்க வச்சுங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஃபினான்ஷியலா ஸ்ட்ரகிள்ஸ் என்பது கொடுத்துக்கிட்டு இருக்கும். அவங்க பிசினஸ் பண்ணாலும் சரி, இல்ல ஜாப்ல இருந்தாலும் சரி, ஜாப்ல கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் வந்து சரியான நேரத்துல கிடைக்காது. பிசினஸ்லயும் நல்லா பிசினஸ் போயிட்டு இருக்கும். இந்த இடத்துல வந்ததுல இருந்து அந்த பிசினஸ்ல வரக்கூடிய பணம் லாக் ஆகுறது, ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய லாஸ், கொடுத்து வாங்கின கடனை வந்து அடைக்க முடியாம போகிறது, இது போல எண்ணற்ற ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பாருங்க, இந்த பில்டிங்கோட ஓவரால் ஸ்ட்ரக்சர் வந்து நார்த் ஈஸ்ட் வந்து தாங்கி என்பது இருக்கும். இந்த பக்கம் வெயிட் கம்மியா இருக்கும். ஓகே, அப்படி இருக்கும்போது என்ன ஏற்படும்? ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் என்பது கொடுக்கும், மேக்ஸிமம் கொடுக்கணும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது தெரியும். ஏன்னா ஒரு உதாரண நடைமுறை நிறைய இடங்களுக்கு நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். அதெல்லாம் பார்த்த அனுபவங்களை திரட்டி தான் ஒரு பதிவு என்பது நம்ம போட்டிருக்கோம். ஒரு அப்பார்ட்மெண்ட் ஓவரால் அப்பார்ட்மெண்ட்டுக்கே நான் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு த்ரீ ஃபோர் மூணு ஃப்ளோர் எல்லாருமே சேர்த்து எல்லாருக்குமே பார்க்கணும் சார் சொல்லி பொதுவா சென்னையில ஒரு இடத்துக்கு நம்ம டேட்டா கூட்டிருந்தாங்க. ஒவ்வொரு ஒரு நாலு ஃப்ளோர் என்பது இருக்கு, ஒவ்வொரு ஃப்ளோர்லயும் வந்து ரெண்டு ரெண்டு ஃபிளாட் என்பது இருக்கு. எல்லாருக்கும் நான் சேர்த்து பார்த்து கொடுத்தேன். அவங்களுக்கு இதே போல ஸ்ட்ரக்சர் தான். அந்த நார்த் ஈஸ்ட் வந்து சார்ந்துதான் அந்த பில்டிங் என்பது அமைச்சு வச்சிருக்காங்க. எல்லாருக்குமே பினான்சியலா இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் என்பது இருக்கு. தனிப்பட்ட முறையில வந்து சில விஷயங்கள் வேறுபாடு பண்ணும். இது என்னோட ரிசர்ச்ல ஜாதகத்தை பேஸ் பண்ணி ஒரு விஷயத்தை பார்ப்பேன். ஏன்னா இப்ப வடகிழக்கு பாதிப்படைஞ்சிருச்சுன்னா, இப்ப ஜாதக கட்டத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இதான் வடகிழக்கு பகுதி, இதான் தலை சார்ந்த பகுதி. இப்போ வந்து வடகிழக்கு என்பது அஹ், தலையை குறிக்கக்கூடிய பகுதியாக சொல்லக்கூடியது. இதுதான் வந்து வடகிழக்கு பகுதின்னு வச்சுங்க, சரிங்களா? சப்போஸ் அந்த வீட்டுல ஒவ்வொரு பிளாட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிளாட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மனிதனுடைய ஜாதக ஒரு மனிதனுக்கு தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க, இல்ல வந்து கம்பைன் பண்ணி கூட பண்ணிருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல சப்போஸ் அவர் மேஷ லக்னக்காரா இருக்காருன்னு வச்சுங்க, இந்த வடகிழக்கு பகுதி பன்னெண்டாம் வீடு, அவங்களுக்கு நிறைய விதமான விரயத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கும். இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை ஏதாவது சில பிரச்சனைகள் தருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பணம் முதலீடு பண்ணி ஏதாவது ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணிருப்பாங்க, மியூச்சுவல் ஃபண்ட், கிரிப்டோல முதலீடு பண்ணுவாங்க, எல்லாமே வந்து லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் என்பது வந்துடும். ஏன்னா அந்த யார் பேர்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த பிளாட் அவங்களுடைய ஜாதகத்துல மேஷ லக்னமாக இருந்துச்சுன்னா பன்னெண்டாம் பாவம் என்பது பாதிப்பு. ஏன்னா ஒரு ஜோதிடர் கட்டத்துல இந்த ராசி தான், இந்த மீன ராசி தான் வந்து வடகிழக்கு பகுதி. இங்க வடகிழக்கு பகுதி என்பது பாதிப்படைஞ்சிருக்கு இந்த இடத்துல. அப்ப ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கு மேஷ லக்னக்காரர்களுக்கு அவங்களுக்கு இது போல தன்மைகளை கொடுக்கும். சப்போஸ் இது போல அமைப்புல கன்னியா லக்னக்காரர் இருக்காருன்னு வச்சுங்க, அவங்களுக்கு இந்த லக்னத்துக்கு ஏழாவது ராசி தான் வந்து வடகிழக்கு ராசி. அப்ப ஆட்டோமேட்டிக்கா மேரேஜ் சம்பந்தப்பட்ட வகையில் அவங்க இஷ்யூஸ் என்பது கொடுக்கும். சப்போஸ் இன்னொருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துலா லக்ன பேர்ல அந்த பிளாட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு, அவங்களுடைய இது போல அபார்ட்மெண்ட்ல வசிக்கிறாங்கன்னா வடகிழக்கு பாதிப்படைஞ்சிருக்கு. அப்ப துலா லக்னத்துக்கு ஆறாம் ராசி, அப்ப கடன், நோய், எதிரிகள் தொல்லை கொடுக்கும். அப்ப ஒருத்தொருத்தவங்களும் ஒரு விதமான பாதிப்புகள் கொடுக்குறது தான். ஆனா டேரக்டா இன்டெரக்டா பார்க்கும்போது பினான்சியலா ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ் வந்து கொடுக்கறத பார்த்துட்டு இருக்கு. அப்ப ஒரு ஸ்ட்ரக்சர் அமைக்கிறீங்கனாலே இந்த இடத்துல வெயிட்டை போய் இடம் ஏத்தாதீங்க. எப்போதுமே ஒரு பில்டிங் நம்ம ஸ்ட்ரக்சர் அபார்ட்மெண்ட்ல அமைக்கும் போது இந்த இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும், பார்த்துட்டு அமைக்கணும். அமைச்சிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் வடக்குல கிழக்குல ஃப்ரீ ஸ்பேஸ் விடும்போது நல்லா சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். இது நம்ம ஜென்ரலா நம்மளே பார்த்துக்கலாம் இது போல விஷயங்கள்லாம், சரிங்களா? இருந்தாலும் ப்ராப்பரா ஒரு கன்சல்டேஷன் கேட்டு பண்ணும்போது தான் சிறப்பு. இப்ப அடுத்ததா என்னென்ன விஷயங்கள் கவனமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது போரு சம்புலாம் எங்க போட்டிருக்காங்கன்றதை கவனமா பார்க்கணும். இந்த நார்த் ஈஸ்ட்ல இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இதை நான் மூணு பகுதியா பிரிச்சுக்கிறேன். இங்க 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 இங்கெல்லாம் வந்து bore, sump, rain water tank இது போல விஷயங்கள் வரலாம். ஆனா மாற்றி செப்டிக் டேங்க் இந்த இடத்துல வந்தாலும் அது போல இடங்கள்ல வந்து போறதை தவிர்த்துருங்க, சரிங்களா? இல்ல தென்மேற்கு பகுதி வந்து போரு, சம்பு, செப்டிக் டேங்கு, பள்ளமான விஷயங்கள் எது இந்த இடத்துல வந்தாலும் ஓவராலா நான் இப்படி ஜா அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை முன்ன பின்ன சில பிரச்சனைகள் வந்து தரத்துன்னு வந்து பார்த்துட்டு இருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயங்கள் கவனமா நம்ம பார்க்கும்போது இந்த இது போலதான் நான் வந்து பார்ப்போம். ஒரு இடத்துல வாஸ்து பார்த்து அப்பார்ட்மெண்ட் கொடுப்போம்னா இது போல விஷயங்கள்லாம் ஓவராலா பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு இந்த இடத்துக்கு போங்க, இல்ல போகலாமா போக வேண்டாமான்ற ஒரு கைடன்ஸ் வந்து நமக்கு கொடுக்கறது இருக்கு. அதனால இந்த விஷயங்கள் மெயினா பாக்குறது இருக்கு. அதே போல ஓவரால் அப்ப காம்பவுண்ட் கேட்ன்றது ஒண்ணு போட்டிருப்பாங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு, அது வந்து கெட்ட பகுதியில போடக்கூடாது. இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இதான் தெற்கு பார்த்தது. சப்போஸ் இந்த தென்மேற்குல காம்பவுண்ட் கேட் போட்டிருந்தாலும் ரொம்ப தவறு. இந்த பகுதியில மேற்கு மத்தியத்திலிருந்து தென்மேற்கு, வடக்கு மத்தியத்திலிருந்து வடமேற்கு, கிழக்கு மத்தியத்திலிருந்து அக்னி மூலை, இங்கெல்லாம் வந்து காம்பவுண்ட் கேட் ஃபார்ம் பண்ணக்கூடாது. அதையும் கவனமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த பில்டிங்கோட ரீடிங்ஸ், காம்போஸ்ட் ரீடிங்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அதாவது மேக்னெட்டிக் காம்பஸ்ல இந்த சென்டர் பாயிண்ட்ல நின்று இங்க வந்து பார்க்கும்போது இது கரெக்டா தெற்கு தான் காட்டுதா இல்ல வந்து டிகிரி மாறி வந்து தென்மேற்கு காட்டுதான்றதை பார்க்கணும். தெற்குன்னு நினைச்சிருப்போம், ஆனா குறிப்பிட்ட ஆங்கிள் மாறி அது வந்து தென்மேற்கு திசையை நோக்கி இருக்கும். அப்ப அந்த இடத்துல போய் வசிக்கும் போது என்ன ஏற்படும்? எல்லாருக்குமே கடன், நோய், எதிரிகள் தொல்லை ஏதாவது விஷயங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது அக்னி மூலை பா கிழக்கு பார்த்துருக்குன்னு நினைச்சிருப்போம், ஆனா இந்த இடத்துல நம்ம காம்பஸ் ரீடிங் பார்க்கும்போது டிகிரி மாறி தென்கிழக்கு பார்த்திருக்கோம். அப்ப அதிகமா வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சுமூகமான இறக்க ஒரு இணக்கம் என்பது ஃபேமிலி இல்லாம போகும். வடக்கு பார்த்து நினைச்சிருப்போம், வடகிழக்கு பார்த்திருப்போம், இது சிறப்பு. மேற்கு பார்த்து நினைச்சு நினைச்சிட்டு இருப்போம், வடமேற்கு பார்த்திருப்போம். அப்ப அந்த பிளாட் வாங்குவாங்க, உடனே கைவிட்டு போகக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். இதையும் கவனமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இது போல வெளிப்புற அமைப்புகளை பொதுவா பார்த்துட்டு இன்னும் தெருக்கூத்துலாம் இருக்குது, அதெல்லாம் அடுத்த கட்ட விஷயம். வெளிப்புற அமைப்புகளை தெளிவா பார்த்துட்டு அடுத்த கட்டமா தான் நான் வந்து அந்த அவங்க எந்த பிளாட்டை வந்து தேர்வு செய்யறாங்களோ, சில நேரத்துல வந்து ரெண்டு மூணு பிளாட் பார்த்திருப்பாங்க, ரெண்டு மூணு இதுல எப்படி சார் எது நல்லா இருக்குன்றதெல்லாம் கன்சல்டேஷன் கேட்பாங்க. அது எது நான் பெஸ்டா இருக்குன்னு நான் எடுத்து கொடுத்துருக்கேன். நான் சொல்லி மீறி சில பேர் தவறான இடத்துல போய் ப்ராப்ளம் அனுபவிச்செல்லாம் இருக்கிறாங்க. சரி, அதனால தான் கவனமா இந்த பதிவுகளை வந்து போட்டுட்டு இருக்கிறோம். முக்கியமாக இந்த அப்பார்ட்மெண்ட் பிளாட்ல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி, சார் என்னுடைய பிளாட் வந்து இந்த கார்னர் கட் ஆயிருக்கு, இந்த பகுதி எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கு, இன்னொருத்தவங்களோட பிளாட் என்னுடைய பிளாட்டுக்குள்ள வருது, இதெல்லாம் வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்னு சொல்லி எண்ணற்ற கேள்விகள்லாம் இருக்கு. அதுல வந்து சில விதமான எக்ஸப்ஷன் ரூலும் இருக்கு. சரிங்களா? ஏன்னா அது நம்ம பொதுவாகவே வந்து வடகிழக்கு தென்மேற்கு மட்டும் கட்டான மாரி எக்ஸ்டென்ஷன் ஆன மாரி, இப்போ வந்து வடகிழக்கு கட்டான தவறு, வடகிழக்கு வளர்ந்தால் நல்லது, தென்மேற்கு கட்டாகக்கூடாது, எக்ஸ்டென்ஷன் ஆகக்கூடாது. ரெண்டு விஷயம் மட்டும் கவனமா பாத்துங்க. மற்றது கூட ஓரளவுக்கு நம்ம என்ன விஷயங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து பண்ணிக்கலாம். தென்மேற்கும் வடகிழக்கு பாதிப்புகள் இல்லாத மாரி தென்மேற்கு கட்டு எக்ஸ்டென்ஷன் இருக்கக்கூடாது, வடகிழக்கு கட்டு மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா வடகிழக்கு வரவை குறிக்கும், வடகிழக்கு அதாவது ஜனனனா தென்மேற்கு மரணம் சொல்லுவாங்க. தென்மேற்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா உயிர் கண்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களை கவனமா நம்ம பார்த்துங்க. சரிங்களா? சரி, அதுக்கு சில விதமான எக்ஸப்ஷன் ரூல்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம இப்படியே பார்த்து நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்கு. இதை சொல்லிட்டு உடனே நம்ம ஒரு தாட்டுக்கு என்பது போயிடக்கூடாது. சரி, அதை பார்த்துட்டு நம்மளுடைய தனி பிளாட்லயும் நம்ம வந்து சப்போஸ் இது நார்த்து, இது சவுத்து, வடக்கு, தெற்கு, கிழக்கு, ஈஸ்ட், வெஸ்ட், மேற்கு. இப்ப இந்த பிளாட் இருக்குது, அந்த அந்த அப்பார்ட்மெண்ட் பிளாட்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஃப்ளோர்ல நம்மளுடைய பிளாட் இருக்கு. அதுல வந்து மெயின் டோர்ன்றது நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். உச்ச பகுதியில வச்சிருக்காங்கன்றத மெயின் டோரை நம்ம வந்து செக் பண்ணணும். இப்படி வச்சுக்கலாம். ஈஸ்ட் ஃபேசிங்னா இந்த இடத்துல இந்த இடத்துல பார்க்கலாம். அங்க நம்ம காம்போஸ்ட் ரீடிங் வச்சு எப்படி இருக்குன்றத நம்ம ஆங்கிள் நம்ம வந்து செக் பண்ண வேண்டியது இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டு முக்கியமான விஷயங்கள் கரெக்டா இருக்குதா, ஒரு ஒரு நிர்வாகம் சரியா இருக்கணும்னா ஒரு ஃபேமிலியில தென்மேற்கு பகுதி சரியா இருக்கணும். இந்த இடத்துல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்கான்றது கட்டாயம் பாருங்க. ஓகே, இது இந்த இடத்துல இல்ல, வேற எங்க எங்கேயோ இருக்குது, இல்லைன்னா அதையும் நான் கொஞ்சம் நம்ம கன்சிடர் பண்றது கொஞ்சம் கன்சிடர் பண்றதால கொஞ்சம் விட்டுறது தான் பெஸ்ட். இந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூம் கட்டாயம் வந்து இருக்கணும். அதே போல ஈசானியத்துல கிச்சன் இல்லாம அதே போல டாய்லெட் பாத்ரூம் வந்து இல்லாம இருக்குதான்றதை மேக்சிமம் மேக்சிமம் வந்து பாருங்க. இந்த ரெண்டு விஷயம் வந்து நார்த் ஈஸ்ட் பகுதியில் என்பது இருக்கக்கூடாது, சரிங்களா? அது இல்லாம இருக்கிற மாதிரி பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அதே போல பால்கனியும் இந்த பகுதியில வந்து மேக்சிமம் இருந்துச்சுனாலும் தவிர்க்கிறது பெஸ்ட். ஓகேங்க, இதையும் நம்ம வந்து பார்க்கணும். சப்போஸ் நார்த் ஈஸ்ட்டை கட் பண்ணி சில சில இடங்கள்ல நார்த் ஈஸ்ட் வந்து கட் ஆயிருக்கும், ஏதாவது நம்ம டக்ட் மாரி நீட்டா ஹைட்டா போட்டிருப்பாங்க, அதுவும் நம்ம வந்து தவிர்க்கிறது பெஸ்ட். எப்பவுமே வடகிழக்கு நான் வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் தலைவாசல் இருக்கிறது போல, மெயின் டோர் இருக்கிறது போல நம்ம வந்து வாங்கிக்கிறது கொஞ்சம் கூடுதல் சிறப்பா இருக்கும். தெற்கு மேற்கு வாங்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து எப்படி இருக்குன்னு ஜாதகத்தை பார்த்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ண வேண்டியது இருக்கும். இதையும் பார்த்துக்கணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா டாய்லெட் பாத்ரூம் இந்த சவுத் ஈஸ்ட் பகுதியில டாய்லெட் பாத்ரூம் இருந்தாலும் பிரச்சனைகள் கொடுக்கும். இது மட்டும் கவனமா பாத்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து கிச்சன் இருக்கலாம், டைனிங் இருக்கலாம், வேற ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் ஏரியா கூட இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் என்பது கொடுக்காது. ஆனா டாய்லெட் பாத்ரூம் மட்டும் இந்த இடத்துல இல்லாத மாதிரி மேக்ஸிமம் பார்த்துங்க. இது போல முக்கியமான விஷயங்கள், இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள், பிரம்மஸ்தானம் பாதிப்பு இல்லாத மாதிரி பார்த்துங்க. இதுதான் நிறைய தவறுகள் ஏற்படுது அப்பார்ட்மெண்ட்ல என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல. ஏன்னா சென்டர் பாயிண்ட்ல வந்து சில விஷயமே வந்து வால் வந்திருக்கும், அந்த இடத்துல பில்லர் வந்திருக்கும். அது போல இருந்துச்சுன்னா சென்டர் பாயிண்ட் பாதிக்கப்பட்டாலே ஓவராலா பாதிப்பு தரக்கூடிய விஷயங்களா கொடுத்துரும். இது போல முக்கியமான விஷயம்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு அதை நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணும்போது எதுவாக இருந்தாலும் தகுந்த ஒரு கன்சல்டேஷன் எடுத்து பண்ணுங்க. ஒரு இத்தனை ஃபிளாட் பார்த்து வச்சிருக்கேன் சார், இது எது பெஸ்ட்னு பார்த்து ஒரு கன்சல்டேஷன் கொடுக்கணும்னா ப்ராப்பரா ஒரு கன்சல்டேஷன் கொடுப்போம். எதுவாக இருந்தாலும் முறைப்படி பண்ணும் பட்சத்தை ஒரு பிரச்சனைகளை நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் என்றதுக்காக இது போல பதிவு எல்லாம் போடுறோம் என்று சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன் நான் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துருக்கிறேன். ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிள். நீங்க ஏதாவது ஃபிளாட் பாக்குறீங்க, ப்ளூ பிரிண்ட் இருக்கு சார், லே அவுட் இருக்கு சார், அனுப்புறேன் வாட்ஸ்அப்ல அனுப்புறீங்கன்னா தாராளமா நம்ம வந்து பார்த்து கொடுத்துடலாம். இல்ல நியூமராலஜி சார்ந்த கன்சல்டேஷன் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பாரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.